இன்று முதல் நான் கைலாயத்திற்கு சிவன், நீ பூலோகத்திற்கு சிவன் இணைந்த பெருமாளாக வேண்டும்.
ஆமா. ஆ சிவ கொழுந்து
ஏ சிவன் இணைந்து வரந்த பிள்ளை ஐயா, சிவன் இணைந்த பெருமாளா, உனக்கு காவி வேட்டி சரசு வேட்டி நல்ல கக்கப்பழாங்க மண்டலேமா, கழுத்தில் உத்திராட்ச மாலைகளா, ஏ சிவன் இணைந்த பெருமாளா, ஐயா ஆடுதையா பாடுதையா, எண்ணாதாளி பாடுதையா, ஆயிரத்தெட்டு தேவதைக்கும் எங்க அண்ணாவி சிவன் அணைந்தார். ஏ சிவன் அணைந்த பெருமாளா, ஆளாளி கொண்டு வருகுதையா. இந்த பூலோக வாசலில இருபத்தோரு தேவதைக்கும் மூத்த தெய்வம் நீ அல்லவோ. முதல் பீட நிறைய வாங்கி என்ன நல்ல வேளையில உனக்கு திங்கட்கிழமை குடியழைத்து செவ்வாய்க்கிழமை முடியும் போது ஒரு பான பொங்கலிட்டு ஒரு சங்கடா நடிப்பார்கள். செவ்வரளி மாலை காட்டி சிவன் கூட நடந்திடுமா. அப்பேற்பட்ட சிவபெருமாள் அரசன் அந்த பசுநாதா ஏ அண்ணாவி சிவனாரும் சிவன் அணைந்த பெருமாளுக்கும் வேண்டிய வரங்கள் வாங்கி ஆதி வெள்ளிங்கிரி கைலாச மலை கடந்து ஆயிரட்டு தேவதைக்கும் அண்ணாவி சிவன் இணைந்த பெருமாள் நூற்றி எட்டு திருப்பதி ஆயிரத்தெட்டு சிவதலங்கள் வரம் பெற்று கீழப்பத்தை மான நகரத்தில் யாதவாழ்வு முகத்தில் அரச மகந்த பசுநாதன் அண்ணாவி சிவன் இணைந்த பெருமாள் என்று வியாழக்கிழமை குடியழைத்து வெள்ளிக்கிழமை விடிய உதயத்தில் சிவன் இணைந்த பெருமாள் நிலைய வாங்கி பூஜை உண்டா.
மலை கடந்து ஆமையா வரங்களை பெற்று வம்சத்தில் தாம் பெருமாள் என்று ஆமோ உதயத்தில்.